வணக்கம் நண்பர்களே, நம்மளோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்திடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுறது மூலமாக நான் அப்டேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களோட அப்டேட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, இந்த ஃபேசட் ஆப் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஃபேசட் ஆப் லிங்க்கை நீங்கள் அதை கிளிக் பண்ணி சைன்அப் பண்ணிக்கலாம். இப்போ சைன்அப் ப்ராசஸ் நம்ம பார்க்கலாம். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் நேம், இமெயில் அண்டு ரிப்பீட்டடாக ஒரு இமெயில், அப்புறம் பாஸ்வேர்டு எல்லாமே கொடுக்க வேண்டியது இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச பேரை வந்து நீங்கள் கொடுத்துக்குங்க, மறந்துடாதீங்க. அதை வந்து ஒரு நோட்டு போட்டோ இல்லை கூகுள் நோட்ஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வைங்க. இதில் என்ன கொடுக்குறீங்களோ அந்த யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, மெயில் ஐடியெல்லாம் மறக்காமல் எழுதி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து மறந்தாலும் அதை எடுத்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சைன்அப் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிள் தான். என்ன கேட்குதோ அதை அப்படியே நீங்கள் கட கடகடன்னு அடிச்சு விட்டு வேலையை முடிச்சிடலாம் ஸ்பீடாக. மெயில் ஐடிக்கு என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அதே பாஸ்வேர்டை நீங்கள் இதுக்கும் கொடுங்க. அப்புறம் தான் உங்களுக்கு வந்து மறக்காமல் இருக்கும். எப்பவுமே இதே ப்ராசஸை வந்து கண்டினியூஸாக பண்ணுங்கள். சஜஸ்டடு ஸ்ட்ராங் பாஸ்வேர்டு கேட்குது. Cap letter, small letter, special characters எல்லாம் பயன்படுத்தி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கொடுத்துடுங்க. மறக்கவும் செய்யாதீங்க. ஒரு நோட்டு போட்டோ இல்லை கூகுள் நோட்ஸ்லேயோ ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஐ அக்செப்டட் கொடுத்து ஐ ஆம் அ ஹியூமன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அதில் வர்ற கேப்சாவை கரெக்டாக சிமிலாரிட்டிஸ் பார்த்து டிக் மார்க் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிவிடுங்க. இது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். கொடுத்துட்டு நீங்கள் வந்து சைன்அப் பண்ணிவிடுங்க. இவ்வளோதான், வெரி சிம்பிள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை சேவ் பண்ணிக்கிட சொல்லும், பாஸ்வேர்டாக பண்ணிக்கங்க. இல்லை add to home screen save பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல. இல்லை இதுக்கு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல. இப்போ உங்களுக்கு வந்து மெயிலில் ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்திருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக லாகின் பேஜுக்கு கூட்டு வந்துடும். நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டீங்கன்னு சொல்லும். நீங்கள் மறந்துடாமல் இந்த இதில் வந்து மெயில் ஐடி இல்லாட்டி யூசர் நேம் கொடுத்து பாஸ்வேர்டு என்ன கொடுத்தீங்களோ அதை கொடுத்துருங்க. சேவ் பண்ணி வச்சுருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துக்கிறோம். இதுக்கும் ஐ ஆம் ஹியூமன் அப்படிங்கிறத கொடுத்து சிமிலாரிட்டிஸ் செக் பண்ணி சைன்இன் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து உங்களோட டேஷ்போர்டுக்கு நேரடியாக உங்களை கூட்டு போயிடும்.
அப்படி உள்ள நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆகும்போது கட்டாயம் ஒரு மெயில் ஐடிக்கு ஒரு நம்பர் ஃபஸ்ட் டைம் வரும். அதை நீங்கள் ஒரு இடம் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இது சேஃப்டி பர்பஸ்க்காண்டி வர்றது. ஈஸியாக கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. லாகின் மீ இன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஓவர் வியூ வந்துடும். இதில் ஒரு ரிவார்ட் பாயிண்ட் வர தருவாங்க. அதை பற்றி நம்ம அப்புறமேல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கிளிக் பண்ணிவிடுங்க. கீழே வந்து நிறைய பிட்காயின், இவங்க என்னென்ன பிட்காயின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்கிற அந்த லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே இவங்க வாலெட்டும் நமக்கு வந்து ஃப்ரீயாக க்ரியேட் பண்ணி தந்துடுறாங்க. வாலெட் அட்ரஸ்ஸு அதை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, மேலே வந்து டெபாசிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். மேலே இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களை வந்து என்ன செய்யும் அப்படின்னா டைரெக்டாக அந்த அட்ரஸ்க்கு கொண்டு போகும், டெபாசிட் அட்ரஸ்க்கு. இந்த அட்ரஸை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட் இப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோங்கிறனால ஜென்ரேட் ஆகிட்டுருக்கு நமக்கு அட்ரஸ்ஸு. அந்த ப்ராசஸ் தான் காட்டுது அந்த ப்ளூ கலர் பாக்ஸு. அது எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் க்ரியேட் ஆகிடும். இந்த அட்ரஸை நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம மணி மைனிங் பண்ணக்கூடிய எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரியேட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அட்ரஸில் எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ டாகி செயின், லிட் காயின், டேஷு, இந்த மாதிரி ட்ரான் காயினு, இந்த மாதிரி நீங்கள் எது எதுக்கு அட்ரஸ் கேட்குதோ அதுக்கு இந்த அட்ரஸை நீங்கள் கன்ஃபார்மாக கொடுத்துடுங்க. நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடியது எல்லாமே இந்த வெப்சைட்டுக்கு வந்து Faucetpay வெப்சைட்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்புறம் இதிலிருந்து நம்ம வந்து ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து மணியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த Faucetpay app வந்து இந்த மாதிரி மல்டி அட்ரஸ்களை நம்ம பயன்படுத்தி ஒரே இடத்துக்கு பேமெண்ட்டை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப எளிமையாக வந்து இந்த Faucetpay website வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பயன்படுத்தி நம்ம எளிமையாக பணத்தை ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கட்டாயம் சைன்அப் பண்ணுங்கள்.